அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே பாரம்பரியமான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம அரிசியை ஊற போட்டுக்க போகிறோம். இங்கே புழுங்கரிசி வச்சுருக்கோம். அதே மாதிரி இங்கே இந்த சைஸ் டம்ளரில் தான் நான் வந்து இன்றைக்கி மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். இந்த டம்ளர்லேயே நான் இன்றைக்கி 3 டம்ளர் சாப்பாட்டு புழுங்கரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் புழுங்கரிசிக்கு பதிலாக இட்லி அரிசி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரேஷியோ பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் இங்கே புழுங்கரிசிக்கு 1 டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம். அரிசியெல்லாம் ஒன்றாவே ஒரு பாத்திரத்தில் ஊற போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச 3 டம்ளர் புழுங்கரிசியை சேர்த்துடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்ச 1 டம்ளர் பச்சரிசி. இங்கே இன்னொரு பாத்திரத்தில் அதே சைஸ் டம்ளர்லேயே பாருங்கள், 1 டம்ளர் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம காஞ்சிபுரம் இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே பாரம்பரியமான ஒரு டிஃபன் ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அரிசி உளுத்தம்பருப்பு ரெண்டையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி உளுத்தம்பருப்பு ரெண்டையுமே வாஷ் பண்ணி தண்ணி விட்டாச்சு, மூடி வச்சிடலாம். 4 ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட அரிசி உளுத்தம்பருப்பு எல்லாமே அருமையாக ஊறி இருக்குது. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துருவோம். கிரைண்டரில் தான் நம்ம இன்றைக்கி அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உளுந்தை போடுறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். உளுந்து நல்லா சிக்கிக்காமல் அரைப்பட்டு வரும், அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ தண்ணியை விட்டாச்சு. பாருங்கள், உளுந்து ஊறினதை அப்படியே நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். அப்பப்போ தண்ணியை தெளித்து தெளித்து உளுந்தை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். மொத்தமாக தண்ணி விட்டுற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தெளித்து அரைச்சிக்கோங்க. மூடி வச்சுருவோம், உளுந்து அரைஞ்சி முடியட்டும். அப்பப்போ நடுவில் ஓப்பன் பண்ணியும் நம்ம அப்பப்போ தண்ணியை தெளித்து தெளித்து சைடெல்லாம் வழித்து விட்டுட்டு உளுந்தை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. உளுத்தம்பருப்பை நம்ம கம்ப்ளீட்டாக அரைச்சாச்சு. உங்களுக்கு எடுத்து காட்டுறோம் பாருங்கள், மாவு எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு அரைஞ்சி வரணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த உளுந்த மாவை நம்ம எடுத்துடலாம். உளுந்தை வந்து அரைச்ச உளுந்தை பாருங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்டோம். இப்போ அடுத்தது இதே கிரைண்டரில் நம்ம அரிசியை அரைச்சிக்கலாம். அரிசியும் ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ அரிசியை உள்ளே சேர்த்துருவோம். அதுக்கு முன்னாடி எப்படி நம்ம உளுந்துக்கு கிரைண்டரில் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு அரைச்சோமோ அதே மாதிரி அரிசி அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் அரிசியை சேர்த்துடலாம்.
அரிசி எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். அரிசி ஃபுல்லாக அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். அரிசியை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், எடுத்து காட்டுறோம். பதம் பார்த்தீங்கன்னா சின்ன ரவை பதத்துக்கு நம்ம அரைச்செடுக்கணும். ஏன்னா நம்ம காஞ்சிபுரம் இட்லி பண்ணுறனால குட்டி ரவை பதத்துக்கே அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அரிசியை நம்ம உளுந்து அரைச்சி வச்ச அந்த அதே பாத்திரத்திலே இந்த அரிசியை ஆட் பண்ணிடலாம். மொத்தமாக எடுத்து வச்சுட்டு காட்டுறோம்.
இப்போ அரிசியையும் அந்த உளுந்து பாத்திரத்திலே எல்லா மாவையும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட ஆரம்பிக்கலாம். மாவு பாருங்கள், உளுந்து நல்லா உப்பி ரொம்பவே சூப்பராக அரைஞ்சி வந்திருக்கு. காஞ்சிபுரம் இட்லியும் பிரமாதமாக வரும். இந்த மாதிரி இருந்தால் கையில் நல்லா அடித்து அடித்து உப்பை எல்லாத்தோட சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சுருவோம். ஒரு 8 மணி நேரம் கிட்ட இந்த மாவு புளிக்கணும். இருக்கட்டும், 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்ப்போம்.
இப்போ கரெக்டாக 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. எவ்வளோ மாவு வச்சோம், எவ்வளோ அருமையாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். மேலாக எடுத்து காட்டுறோம். அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதே ரேஷியோவில் இதே மாதிரி நீங்கள் போட்டு அரைங்க, சூப்பராக பொங்கியிருக்கு மாவு. அப்படியே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி ஒட்டை கலக்க கலக்க அப்படியே ரெடியூஸ் ஆகிட்டே வருது பாருங்கள். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தாளித்து கொட்டுறதுக்கு நல்லெண்ணெய் நெய் ரெண்டையுமே சேர்த்து தான் நம்ம வந்து தாளித்து கொட்ட போகிறோம். நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட விட்டுருக்கோம். அதே மாதிரி ஒரு 3 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்க போகிறோம். ரொம்பவே ஆரோக்கியமான ரொம்ப பாரம்பரியமான ட்ரெடிஷ்னல் ரெசிபி இந்த காஞ்சிபுரம் இட்லி. இது ரெண்டையும் சேர்த்து தாளித்து கொட்டும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நெய் ஹீட் ஆகிடுத்து ஒன்று ஒன்றுமே நம்ம மருத்துவ பொருட்கள் தான் இதில் சேர்த்து தாளிக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. பெருங்காயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கும் கொடுக்குறனால நான் பொடியை ஆட் பண்ணுறேன். நீங்கள் முழு மிளகா வேணும்னாலும் போட்டுக்கலாம். இல்லை நல்லா நச்சுட்டு 1 2 நீங்கள் மிளகு சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்து பண்ணலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம இஞ்சி சேர்க்க போகிறோம். நல்ல பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இஞ்சி சேர்க்குறேன். உங்ககிட்ட சுக்கு இருந்ததுன்னா நீங்கள் சுக்கை பொடி பண்ணி ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுடலாம். தாளித்து ரெடியாகட்டும். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. நம்ம ஏன்னா இதில் மிளகு, ஜீரகம், பெருங்காயம் எல்லாமே போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் தாளித்து ரெடியாயாச்சு. அப்படியே சுட சுட தாளித்ததை இந்த மாவில் நம்ம அப்படியே சேர்த்துருவோம்.
எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி தாளித்து போட்டிருக்கோம். நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு கூட குறைச்சி ஜாஸ்தியாக வேணுமோ கம்மியாக வேணுமோ பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் பாருங்கள். இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். இந்த காஞ்சிபுரம் இட்லி ஸ்பெஷலே இந்த மாதிரி டம்ளரில் விட்டு டம்ளர் இட்லியாக நம்ம ரெடி பண்ணுறது தான். நாங்கள் இன்றைக்கி டம்ளரில் விட்டுருக்கோம். நீங்கள் கப் இருந்ததுன்னா கப்லேயே இதே மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுக்கலாம். ஒரு ஒரு டம்ளர்லேயும் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெயை டம்ளர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம்னா மாவை விட்டுட்டு திரும்ப இட்லி ரெடியாகி எடுக்கும் போது ஒட்டாமல் வரதுனால தான் பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு 7 டம்ளர் கிட்ட நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா டம்ளர் ஃபுல்லாக வர மாதிரி சைடெல்லாம் அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லா டம்ளர்லையும் எண்ணெய் தடவியாச்சு. இப்போ நம்ம மாவை விட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ஒரு ஒரு டம்ளர்லேயும் ஆட் பண்ணிக்கோங்க. டம்ளர் ஃபுல்லாக நம்ம வந்து மாவு விடக்கூடாது. ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு விட்டால் போதும். ஏன்னா இட்லி ரெடியாகி உப்பி மேலே வரைக்கும் வரும். அதனால் பாருங்கள் இந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா டம்ளர்லேயும் ஆட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். டம்ளர் எல்லாத்துலேயும் மாவு ஆட் பண்ணியாச்சு. இட்லி பாத்திரத்தில் இன்றைக்கி நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதை இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த டம்ளரோட அந்த கால்வாசி அளவுக்கு தண்ணி இருக்கணும். அப்போ தான் உள்ளே வந்து இந்த இட்லி ரெடியாகி வரும். இப்போ வந்து 7 டம்ளரையும் நம்ம வந்து உள்ளே இறக்கி வச்சிடலாம். ஒரே சமயத்தில் நமக்கு 7 காஞ்சிபுரம் இட்லி ரெடியாகி வந்துடும். தண்ணி அடி தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் வச்சுக்கோங்க, சீக்கிரமாக ரெடியாகும். 7 டம்ளரையும் உள்ளே செட் பண்ணியாச்சு. மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷமாவது இருக்கணும். எல்லாமே நல்லா வெந்து ரெடியாகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம்.
தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காயை சேர்த்தாச்சு. கூடவே வந்து சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 3 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சதை நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காஞ்சிபுரம் இட்லிக்கு நம்ம தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணியாச்சு. 15 மினிட்ஸ் ஆயாச்சு. நம்ம இப்போ இந்த இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி ரெடியாக இருக்குது அப்படின்னு. இங்கே 15 மினிட்ஸ் ஆயாச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். பார்த்தாலே பாருங்கள் எவ்வளோ அருமையாக ரெடியாகி வந்திருக்குன்னு. நம்ம கொஞ்சம் பாதி டம்ளர் தான், முக்கால்வாசி டம்ளர் விட்டோம். மேலே எவ்வளோ அருமையாக உப்பி வந்திருக்குன்னு. இதுக்கு காரணம் மாவு நல்லா புளிச்சு வந்தது தான். மாவு நல்லா புளிச்சாலே இட்லி பாருங்கள் நல்லா உப்பி பிரமாதமாக வந்திருக்கு. இப்போ நான் இந்த 7 டம்ளரையும் வெளியே எடுத்து வச்சிடுறேன். நல்லா ஆறட்டும். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் ஒட்டாமல் வரும் நல்லா அந்த டம்ளர் இட்லி. அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ கம்ப்ளீட்டாக கூலாயாச்சு. இப்போ ஒரு டம்ளரில் நம்ம இட்லி எடுத்து பார்க்கலாம்.
கத்தியை வச்சு எடுங்க. கத்தியோட வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா ஓரங்கள் எல்லாமே ஈஸியாக எடுக்க வரும் பாருங்கள். இந்த மாதிரி மெதுவாக எடுத்து விடுங்க. இப்போ நம்ம இந்த இட்லியை இங்கே தட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இதில் திருப்பி போட்டு பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அந்த ஷேப்பெல்லாம் அப்படியே இந்த டம்ளர் ஷேப்பில் ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. உள்ளே எல்லாமே ரெடியாகி அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம் பாருங்கள். இன்னொன்றும் எடுத்துக்கிறோம். கத்தியை வச்சு சைடெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதே மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கனாலே சூப்பராக வரும். இப்போ ஒரு இட்லியை மட்டும் கட் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். உள்ளே எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு பஞ்சு மாதிரி அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது. உள்ளேயும் பாருங்கள் பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. அந்த தாளித்த வாசனையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாரம்பரியமான காஞ்சிபுரம் இட்லி சைட் டிஷ்க்கு நம்ம அரைச்ச தேங்காய் சட்னி. நீங்கள் இட்லி பொடியை கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் கூட 2 நாள் முன்னாடி கொள்ளு இட்லி பொடி போட்டிருக்கோம். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.